ஹே டிசைனர்ஸ், வணக்கம் and welcome to my video. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறது என்ன அப்படின்னா, Illustratorல gradient எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான். எஸ், 2025 Illustratorல கிரேடியண்ட்டில் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்மளோட டிசைனிங் ஒர்க்ஸை இன்னும் பெட்டர் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணோம். இந்த வீடியோ பிகினிங்லேருந்து பேசிக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத கம்ப்ளீட்டாக சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. எண்ட் ஆஃப் the video உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம Illustratorல gradient எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ட்ரெடிஷ்னலாக Illustratorல gradient tool எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஸோ பேசிக்காக gradient அப்படின்னா என்ன? ரெண்டு different colour or more than two கலர்ஸோட பிளெண்டிங்கை ஒன்றா க்ரியேட் பண்ணி ஒரு கலர் ஃபார்மேஷனை கொண்டு வர்றது தான் நம்ம gradient அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு ரெக்டாங்கிள் க்ரியேட் பண்ணுறோம். இந்த ரெக்டாங்கிள் ஒரு சாலிட் கலர். இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்வாட்சஸில் சாலிட் கலர் கொடுக்கணும் அப்படின்னா இது மூலிமா நம்ம வந்து ஆட் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது இது கிரேடியண்ட்டாக வேணும்னா ஒரு டார்க் க்ரீன்லேருந்து ஒரு எல்லோக்கு மூவ் ஆகணும், அந்த ஒரு கிரேடியண்ட்டோட ஃபார்மேஷனோட எனக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு நம்ம ரெண்டு கலர்ஸ் மினிமம் யூஸ் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே இருக்கிற கிரேடியன்ட் டூல் எடுத்துக்கிறேன். இந்த டூல் எடுத்துகிட்டு ஜஸ்ட் இது மேலே நான் கிளிக் பண்ண ட்ரை பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த டூல் எடுத்து இது மேலே கிளிக் பண்ண ட்ரை பண்ணுறேன். எனக்கு எந்த ஃபங்க்ஷன்ஸும் ஒர்க் ஆகாது. Illustrator gradient tool எப்படி ஒர்க் ஆகும்னா, முதல்ல நீங்கள் அந்த கலரை கிரேடியண்ட்டாக மாற்றணும். ஸோ கிரேடியண்ட்டை நான் மாற்றின உடனே இப்போது இந்த கிரேடியன்ட் டூல் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒர்க் ஆகும். அண்ட் ரொம்ப முக்கியமாக நீங்கள் கிரேடியன்ட் டூல் சேஞ்ச் பண்ண உடனே, அதாவது கிரேடியன்ட் கலரை சேஞ்ச் பண்ண உடனே இந்த கிரேடியன்ட் அப்படின்ற பேனலும் உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் விண்டோஸில் வந்து கிரேடியன்ட் அப்படின்ற இந்த ஒரு மெனு மூலியமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஷார்ட்கட் Ctrl F9. And இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக ரெண்டு மெத்தட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து லீனியர் கிரேடியன்ட், இன்னொன்று வந்து ரேடியல் கிரேடியன்ட். ஸோ லீனியர் கிரேடியண்ட்டை நான் சூஸ் பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரு குறிப்பிட்ட கலர், இதுதான் நம்பர் 1 கலர். ஸோ இதை செலெக்ஷன் பண்ணி என்ன கலர் வேணுமோ அந்த கலர் கொடுத்துக்கிறேன். அண்ட் அடுத்த கிரேடியண்ட்டை சூஸ் பண்ணி இதில் என்ன கலர் வேணுமோ அந்த கலரை நான் இந்த இடத்துல சூஸ் பண்ணுறேன். இது மூலிமா உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான கலர் பிளெண்டிங் கிடைக்கும். ஸோ நான் பிகினிங்கில் சொன்ன மாதிரி மினிமம் ரெண்டு கலர்ஸ் இருந்ததுன்னா இது நல்ல ஒரு பிளெண்ட் இருக்கும். மூணாவதாக ஒரு கலர் வேணும்னா இந்த கிரேடியன்ஸ்க்கு நடுவில் நீங்கள் எப்போ வேணாலும் ஆட் பண்ணி டபுள் கிளிக் பண்ணி அதில் இன்னொரு கலரையும் நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ டிசைனரோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த கிரேடியண்ட்டில் நீங்கள் ப்ளே பண்ண முடியும். இது ட்ரெடிஷ்னல் கிரேடியண்ட்டோட மெத்தட். ஸோ இந்த கிரேடியண்ட்டை வந்து நான் கொஞ்சம் ரெக்டாங்கிள் இல்லாமல் ஒரு ஸ்கொயர் டைப்பில் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, அப்போது நான் வந்து ரேடியல் கிரேடியன்ட் கொடுக்கும்போது இந்த மாதிரியான ஒரு சர்க்கிள் ஃபீலை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இங்கே கிரேடியன்ட் டூல் கொடுத்துருப்பாங்க.
இந்த டூல் எடுத்து நீங்கள் ஸ்கேல் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் கிரேடியண்ட்டோட அந்த ரேடியஸ் எவ்வளோ தூரம் வேணும், கிரேடியன்ட் நம்ம மல்டிபிள் கலர்ஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த கலரோட டிஸ்டன்ஸ் எவ்வளோ தூரம் வேணும், அண்ட் அந்த கலரோட பிளெண்டிங் ரேஞ்ச் எவ்வளோ தூரம் வேணும், ரொம்ப ஷார்ப்பாக வேணுமா இல்லை வந்து ரொம்ப கிறிஸ்பாக நல்லா பிளெண்டடாக வேணுமா, இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த ஒரு ட்ரெடிஷ்னல் டூல் மெத்தட் மூலிமா நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேசிக்ஸாக உள்ளது. இதுக்கப்புறம் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்க ஆப்ஷனுக்குள்ளே போகலாம். ஸோ நான் வந்து ஜஸ்ட் ஒரு ரெக்டாங்கிள் க்ரியேட் பண்ணிக்கிறேன். அண்ட் இதில் வந்து நான் வந்து சாலிட் கலர் ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணிடுறேன். அண்ட் நீங்கள் ரீசெட் பண்ணணும், இந்த கலரே எனக்கு வேண்டாம்னா ஜஸ்ட்டு டி கிளிக் பண்ணுங்கள். டி கிளிக் பண்ணால் உங்களுக்கு ரீசெட் ஆகிடும். ஸோ இப்போ இதில் வந்து நான் லீனியர் கிரேடியன்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் ரேடியல் கிரேடியன்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். மூணாவதாக ஃப்ரீ ஃபார்ம் கிரேடியன்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ இது வந்து ரீசெண்ட் வெர்ஷன் ஆஃப் Illustratorல உங்களுக்கு இந்த ஃப்ரீ ஃபார்ம் கிரேடியன்ட் இருக்கும். இது வந்து எஸ்பெஷலி நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஜியாமெட்ரிக்கல் ஷேப்ஸஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு கஸ்டமைஸ் ஷேப் க்ரியேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு எலிப்ஸ் க்ரியேட் பண்ணுறேன். இந்த எலிப்ஸில் நான் ரேடியல் கலர் கொடுத்தோன்னே இந்த மாதிரி வருது இல்லைங்களா. எனக்கு இது கொஞ்சம் ரேண்டமான கலர்ஸில் வரணும்னா அப்போ தான் நான் இந்த இடத்துல ஃப்ரீ ஃபார்ம் கிரேடியன்ட் யூஸ் பண்ணுவேன். ஃப்ரீ ஃபார்ம் கிரேடியன்ட் நீங்கள் கொடுத்த உடனே இந்த இடத்துல பை டிஃபால்ட்டாக ஒரு கலர் க்ரியேட் ஆகும். அண்ட் இந்த இடத்துல ஒரு கலர் கிரேடியன்ட் நோடு வந்து க்ரியேட் ஆகும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கலர் நோடை நான் இந்த இடத்துல வச்சுட்டு இங்கே இந்த கலரை வந்து சேஞ்ச் பண்ணுறேன். ஸோ ஒரு லைட்டர் ப்ளூக்குள்ளே எடுத்துகிட்டு வரேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ இருக்குது. சிங்கிள் கலரில் இருக்கும்போது அந்த ஃபீல் இல்லை. இப்போது இதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் இந்த இடத்துல இன்னொரு போர்ஷன் ஆட் பண்ணுறேன். இதில் கொஞ்சம் கலரை வந்து நான் சேஞ்ச் பண்ணுறேன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து லைட்டாக ஒரு பர்பிள் ஃபீல் கொண்டு போகிறேன். ஸோ ஓகே கொடுத்தோடனே இந்த இடத்துல பாருங்கள், அந்த பர்பிள் இந்த கலர்ஸ் இது ரெண்டும் வந்து ஒரு நீட்டான பிளெண்ட் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் எங்கெல்லாம் தேவையோ அந்த இடத்துல மல்டிபிள் கலர் நோட்ஸ் ஆட் பண்ணி உங்களால் கிரேடியண்ட்டில் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான லுக் அண்ட் ஃபீலை வந்து ப்ளே பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த கிரேடியண்ட்டை நீங்கள் செலெக்ஷன் பண்ணிட்டீங்க. ஸோ இது இருக்குங்க இல்லையா, ஸோ இதோட ரேஞ்ச் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து இதோட அந்த ஆங்கர் பாயிண்ட் நீங்கள் அந்த கிரேடியண்ட்டோட கண்ட்ரோல் பாயிண்ட்ஸ் எடுத்து கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா அதோட ரேஞ்ச் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து லைன் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, பாயிண்ட் ஆப்ஷன் ரெண்டு இருக்கும். இப்போ நீங்கள் லைன் ஆப்ஷன் அப்படின்றத சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த கிரேடியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைன் மாதிரி க்ரியேட் ஆகும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இந்த கிரேடியன்ட் எங்கே எப்படி எடுத்துகிட்டு வரேன்னா இந்த மாதிரி லைன் மாதிரி நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது பென் டூலில் பாத் க்ரியேட் பண்ணுறோம்ல அந்த மாதிரி க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் இதை க்ரியேட் பண்ணிட்டீங்க, இந்த கிரேடியன்ட் எல்லாமே உங்களுக்கு ஓகே அப்படின்னா திருப்பி நீங்கள் எடிட்டில் போயிட்டு இதை நீங்கள் எனி டைம் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு வந்து வேறு ஒரு கலர் கொடுக்குறேன்.
அதே மாதிரி இந்த இடத்துல இருக்கிற இந்த பாத்துக்கு வேறு ஒரு கலர் கொடுக்குறேன். ஸோ பாத்தாவும் நான் எடுத்துக்கலாம், பாயிண்ட்டாகவும் நான் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ரெண்டு டைப்பில் எந்த டைப் வேணுமோ உங்களோட கிரேடியன்ட் ஒர்க்குக்கு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அண்ட் இப்போது இதை வந்து கஸ்டம் ஷேப்ஸில் நான் க்ரியேட் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு பிளாப் ஷேப்ஸ் மாதிரி ஒன்று ஜஸ்ட் இப்படி க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, இந்த பிளாப் ஷேப்புக்கு இப்போது இந்த கிரேடியன்ட் நான் கொண்டு வரேன். ஸோ இங்கே பாருங்கள், ஸ்மூத்தான ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து I'll go with some blue. So இங்கே ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணி I'll go with some little darker. இந்த இடத்துல நான் ஒரு பர்பிள் கலர் எடுத்துக்கிறேன். ஸோ ஒரு பர்பிள் சம்திங் ஒரு ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ண முடியும்னா இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ண முடியும். இது கம்ப்ளீட்லி நீங்கள் க்ரியேட் பண்ணக்கூடிய உங்களோட Illustrator அப்ஸ்ட்ராக்ட்ஸ் ஒர்க்குக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அண்ட் ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஷேப்ஸை வந்து எப்போ வேணாலும் எடிட் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ நீங்கள் எடிட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கிரேடியன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக பிளெண்ட்ஸ் எல்லாத்தையுமே க்ரியேட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து இதோட ஸ்ட்ரோக்கை மட்டும் நான் ஆஃப் பண்ணிடுறேன். இன்னும் டீட்டெயிலாகவே உங்களுக்கு புரியும். ஸ்ட்ரோக் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஆங்கர் பாயிண்ட் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஆங்கர் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து இதுக்கு மேலே நான் ப்ளேஸ் பண்ணும்போது இங்கே பாருங்கள், அந்த கலரில் ஆட்டோமேட்டிக்காக அது பிளெண்ட் ஆகிடும். ஸோ ஷேப்ஸ் வந்து வேறு எங்கே இருந்தாலும் சரி கலர் பிளெண்டிங் பர்ஃபெக்டாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அடுத்ததாக பிளெண்டிங் யூஸ் பண்ணியும் நம்மளால் கிரேடியன்ஸை வந்து க்ரியேட் பண்ண முடியும். பட் ஆனால் இது வந்து ஸ்ட்ரோக்ஸுக்கு தான் வந்து நம்மளால் ப்ரைமரியாக யூஸ் பண்ண முடியும். ஸோ என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சின்ன ஸ்ட்ரோக் லைன் வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன். So I'm going to use pencil tool. So pencil tool எடுத்துகிட்டு அதோட ப்ராப்பர்ட்டியில் ஜஸ்ட் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே லெவல் வந்து ஸ்மூத்னஸ் வந்து அதிகமாக கொடுத்துருங்க. ஸோ ஒன்ஸ் நான் அதை ஓகே கொடுக்குறேன் அப்படின்னா இப்போ நான் வந்து சின்னதாக இதில் ஒரு ட்ராயிங் க்ரியேட் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் லைக் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு ட்ராயிங் கொடுத்துக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா இங்கே க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ கொஞ்சம் நல்லாவே வரைஞ்சிக்கலாம், ரொம்ப சிம்பிளாக வரைஞ்சிருக்கேன். ஓகே, I think okay, சின்னதாக ஒரு இது. ஸோ நீங்கள் ட்ராயிங் ரொம்ப பார்க்காதீங்க, அது செகண்டரி ஆப்ஷன் தான். ஸோ அடுத்ததாக இதில் வந்து என்ன பண்ண போகிறோன்னா ரெண்டு எலிப்ஸ் க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ இந்த எலிப்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு எல்லோ கலர் கொடுக்கலாம். And second I'm going to give some red colour. So இது ரெண்டுத்தையும் செலெக்ஷன் பண்ணிவிட்டு ஆப்ஜெக்டில் போயிட்டு பிளெண்டில் மேக் அப்படின்னு கொடுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பிளெண்டு வந்து ஸ்மூத்தான ஒரு பிளெண்டிங் கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், இன்கேஸ் உங்களுக்கு இந்த ஸ்மூத் பிளெண்ட் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஆப்ஜெக்ட் மெனுவில் போயிட்டு மறுபடியும் பிளெண்ட் ஆப்ஷனில் இங்கே பிளெண்ட் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்மூத்தை செக் பண்ணி பாருங்கள். இங்கே இல்லை ஸ்பெசிஃபைட் ஸ்டெப்ஸு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது இருந்ததுன்னா அந்த இஷ்யூஸ் வரும். ஸோ இதில் வந்து ஸ்மூத் கலர்ஸ் அப்படின்னு கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. இப்போ இந்த பிளெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற ஒரு லைன் ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் ஸ்பைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்பைனுக்கு பதிலாக நான் இங்கே இருக்கிற இந்த லைனை வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ சிம்பிளி நான் வந்து இந்த மாதிரி ஒரு லைன் கொடுத்துக்கிறேன். If you want நீங்கள் அதை எடிட்டிங்ஸ் லைட்டாக ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது வந்து ஸ்ட்ரோக்கில் தான் இருக்கணும். ரெண்டுத்தையும் செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஆப்ஜெக்ட் மெனுவில் போயிட்டு அதே பிளெண்டில் ரீப்ளேஸ் ஸ்பைன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த ரீப்ளேஸ் ஸ்பைன் கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் க்ரியேட் பண்ண அந்த கிரேடியன்ட் ஸ்ட்ரோக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது கிரேடியன்ட் பிளெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரோக்கில் வந்து இன்சர்ட் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் இதை எப்படி வேணாலும் மாடிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆங்கர் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் மாடிஃபை பண்ணுறேன். லைக் இந்த இடத்துல இந்த கர்வ்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறேன். இல்லை இந்த ஆங்கர் பாயிண்ட்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த பிளெண்டிங் லைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் இதில் நீங்கள் கலர்ஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதில் குரூப் செலெக்ஷன் எடுத்துக்கோங்க. குரூப் செலெக்ஷனில் கரெக்டாக அந்த ஒரு ஷேப்பை மட்டும் நீங்கள் தனியாக செலக்ட் பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் கலர்ஸ் மாற்றுறது இல்லை you can do whatever the things. Like நீங்கள் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ப்ளே பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இது மூலிமா நம்ம வந்து ஸ்ட்ரோக்குக்கு கிரேடியன்ட் அப்ளை பண்ணி நம்ம வந்து நம்மளோட டிசைனிங்ஸ் வந்து க்ரியேட் பண்ணலாம். நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு பென் டூல் எடுத்து ப்ராப்பராக ட்ரேஸ் பண்ணி அதில் நீங்கள் பிளெண்ட் பண்ணிங்கன்னா இன்னும் கூட அட்ராக்டிவான டிசைன்ஸ் உங்களால் இந்த கிரேடியன்ஸ் ஆப்ஷன் மூலிமா க்ரியேட் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் சொன்ன ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களோட டிசைனிங் ஸ்கில்லை கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய டிசைனிங்கை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்து உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.